ஹலோ, ரம ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது சத்யசாய் பாபா அத்தியாயம் பதினேழு பார்ப்போம். தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் பதினேழு. மானவ சேவையே மாதவ சேவை. உள்ளிருக்கும் உண்மை நிலை தன்மையை டைம்ஸ் ரியாலிட்டி அடைய விதிக்கப்பட்டுள்ள ஒன்பது படிகளில் சேவைதான் கடினமானது. அது அடிப்படையில் இறைவனது அருளை பெறுவதற்கான தாபத்தினால் ஏற்பட்ட செயலாகும். அகங்காரத்தை அழிப்பதற்கான மிக மிக முக்கியமான படி சேவை மூலம்தான் மனிதன் புலன்களையும் மனோ வேகங்களையும் மனோ பாவங்களையும் வெற்றி கொள்ள முடியும். அத்தகைய வெற்றி மூலம் இறைவனையும் அடைய முடியும். சேவைக்கு தேவையான நேரான சரியான மனோபாவத்தை கற்பிக்க நான் வந்திருக்கிறேன். அன்புதான் சேவையாக வெளிப்படுகிறது. இறைவனே அன்பு, மனிதனே கடவுள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பாபா பகவானது அறுபதாவது பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாட வேண்டுமென்று கவனமாக கவலையுடன் திட்டமிட்டு கொண்டிருந்த பக்தர்களின் பெருங்கூட்டத்தில் சுவாமி அருளுரை ஆற்றினார். பசியினால் துன்பப்படும் மனிதனுக்கு ஆன்மீகம் என்ற சொல்லும் அதன் பொருளும் எந்த பயனும் தராது. பசித்தவர்களுக்கு உணவின் வடிவத்தில் கடவுளை கொண்டு வாருங்கள். மனத்துன்பம் உள்ளவர்களுக்கு, வாழ்க்கையின் திசையறியாது திணறுபவர்களுக்கு அமைதி என்ற வடிவில் கடவுளை கொண்டு வாருங்கள். நோயாளிகளுக்கு மருந்தின் வடிவிலும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதன் நிவாரணம் என்ற வடிவிலும் கடவுளை கொண்டு வாருங்கள். அத்தகைய ஆன்மீகத்தான் ஒருவரின் இதயத்தில் உள்ளே நுழைய முடியும். வேறு எந்த விதமான முயற்சியும் ஆஸ்திகர்களுக்கு பதிலாக நாஸ்திகர்களையும் கடவுளை பற்றிய சந்தேக பிராணிகளையும் உருவாக்கும். எனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு முன் ஆறாயிரம் கிராமங்களையாவது தத்தெடுத்து அவற்றை லட்சிய கிராமங்களாக மாற்றுங்கள். ஜபம், தபஸ், யஞ்ஞம், யாகம் இவற்றால் கிடைக்கும் ஆன்மீக பயன்களை தெய்வீக பிரேமையொன்றே கொடுக்க வல்லது. அத்தகைய பிரேமையை அடையப்பெறும் வழிகளில் சேவையே ஒப்பற்ற வழியாகும். எனது பிரேம தத்துவத்தின் முக்கியத்தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சாயி என்ன செய்தாலும் நினைத்தாலும் கூறினாலும் பார்த்தாலும் அது முழுமையும் உங்களுக்காகவே அல்லாமல் சாயிக்காக அல்ல. எனக்கென்று தனியான மகிழ்ச்சி எதுவுமில்லை. உங்களது மகிழ்ச்சிதான் எனது மகிழ்ச்சி. எனக்கென்று ஒரு ஆசையும் இல்லை. சாயி இதை செய்கிறார் அல்லது அதை செய்கிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். எதுவும் எனக்காக அல்ல, அனைத்தும் உங்களுக்காகவே தான். நம்பினாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஒரு பைசா கூட எனக்காக செலவழிக்கப்படவில்லை. செய்வதனைத்தும் சமுதாயத்துக்காகவே. கடந்த ஐம்பத்தாறு வருடங்களாக ஒரு சட்டை கூட எனக்காக தைத்து கொள்ள வேண்டுமென்று ஒரு பைசா கூட செலவிடப்படவில்லை. பக்தர்கள் அன்புடன் எனக்கு கொடுக்கும் சட்டைகளையே நான் அணிகின்றேன். இந்த கணத்தில் நான் அணிந்து கொண்டிருக்கும் சட்டை ராதாகிருஷ்ணா என்ற மாணவனால் எனக்கு தரப்பட்டது. எனக்கென்று ஒன்று வைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பொழுதும் தோன்றியதும் இல்லை. இப்போதும் தோன்றவில்லை. இத்தகைய எண்ணம் எதிர்காலத்திலும் எனக்கு வராது. நான் என்ன சங்கற்பித்தாலும் அது உலகத்தின் நலனுக்காகவே தான். இதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பல்வேறு திட்டங்களும் செயற்பாடுகளுக்கும் ஆக்டிவிட்டீஸ் உற்சாகத்தை வளர்த்து கொள்ளுங்கள். சமூக சேவையில் நேராக தீவிரமாக பங்கேற்றுக் கொள்ளுங்கள். சுவாமியின் லட்சியங்களையும் செயற்பாடுகளையும் முக்கியமாக நகரங்களை விட கிராமங்களில் நீங்கள் நிறைவேற்றுவது முக்கியம். உங்கள் செலவுகளை குறைத்து கொண்டு கிராமத்தினருக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க அதிக பணம் செலவிடுங்கள். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போதுமான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டால் பாரதிய தத்துவமும் பாரதிய கலாச்சாரமும் அனைவரையும் சென்றடையும். தெய்வீக ஆத்மாவின் வடிவங்களே உங்களால் பார்க்க இயலாது. ஆனால் நான் அனைத்தையும் என் கண் முன்னால் நகரும் காட்சிகளாக அறிகிறேன். இன்று சுவாமியின் தத்துவத்தை அறிந்துணர இயலாத அதே மனிதர்கள் பிற்காலத்தில் அறிந்துணர்ந்து அனுபவித்து கண்ணீர் விடுதல் உறுதி. சாயி தத்துவம் விரைவில் உலகம் முழுவதும் பரவப் போகிறது. சுவாமி தானாகவே அதை பின்னிழுத்து வைத்திருக்கிறார். அதை பேசாமல் பரவவிட்டால் அது பிரபஞ்சம் முழுவதும் தடுக்க முடியாத ஆற்றல் போன்று உலகம் முழுவதும் வியாபிக்க வல்லது. இவ்வுலகம் முழுவதும் பிரசாந்தி நிலையமாக மாறிவிடும். சுவாமியின் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு சுவாமியின் லட்சியங்களை நிறைவேற்ற முன்வாருங்கள். இத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு பிற்காலத்தில் கிடைக்காது. இன்று போல் சுவாமிக்கு இவ்வளவு அருகில் பிற்காலத்தில் வர இயலாது. கோடிக்கணக்கான மக்கள் இங்கு வந்து கூடுவார்கள். அத்தகைய நாட்கள் வெகு விரைவில் வந்து சேரும். ஆகவே இன்றிலிருந்து சுவாமியின் அன்பையும் கருணையினையும் சம்பாதிக்க முயற்சி செய்யுங்கள். மனித சமுதாயத்தின் சேவைக்காக உங்களுக்கு ஏற்ற பணியை எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நிறைவாக்கிக் கொள்ளுங்கள். என்னை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் நான் உன்னை நோக்கி நூறு அடிகள் எடுத்து வைப்பேன். ரஷ்யா போஸ்னியாவை தாக்கியபோது பல போஸ்னியர்கள் அண்டை நாடுகளுக்கு ஓடினர். அகதிகள் விசேடமாக கட்டப்பட்ட முகாம்களில் அமைதி திரும்புவதை எதிர்பார்த்துக் கொண்டு தங்கினர். பாபாவின் உள்ளார்ந்த பக்தையான ஒரு போஸ்னிய பெண்மணி இந்த துரதிர்ஷ்டவசமான அகதிகளுக்கு ஏதாவது சேவை பணி செய்வது தனது கடமை என்று கருதினாள். அவள் ரொட்டி கூடைகளும் பிஸ்கட் பாக்கெட்களும் ஒரு வேனில் வெகு தூரத்திலிருந்து கொண்டு வந்து அவற்றை முகாம்களில் பரிமாறினாள். தவிர ஒவ்வொருவருக்கும் ஒரு பாக்கெட் விபூதியும் சுவாமியின் ஒரு போட்டோவும் கொடுத்தாள். உணவருந்தும் போது அவர்கள் சுவாமியின் புகைப்படத்தை பார்த்து கொண்டு தங்கள் மொழியில் தங்களுக்குள் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதை அவளால் அனுமானிக்க முடியவில்லை. சுவாமியின் படத்தை பார்த்து என்ன பேசிக் கொண்டார்கள் என்பதை அறிய அவள் ஆவலாக இருந்தாள். இதனை அறிய அவள் வேன் டிரைவரின் உதவியை நாடினாள். அவன் அவர்களிடம் சென்று பேசிவிட்டு திரும்பினான். அவர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பதை கூறினான். படத்திலிருந்த இந்த மனிதன் தினமும் நமக்கு ரொட்டியும் பிஸ்கட்டும் கொடுத்து கொண்டிருந்தார். இன்றைக்கு அவளிடம் கொடுத்து இவற்றை கொடுக்க இவளை அனுப்பியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்க அவள் மிகவும் அதிசயமடைந்தாள். பிருந்தாவனத்தில் கோடை முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் நடைபெற்றது. அங்கு நடந்த ஒரு கூட்டத்தில் போஸ்னிய பெண்மணி பேசுவதற்கு சுவாமியால் அனுமதிக்கப்பட்டாள். அவள் இந்த நிகழ்ச்சியை கூறி மேலும், நாம் நல்லது செய்ய ஓரடி எடுத்து வைத்தால் போதும், சுவாமி நமக்கு முன்னாலேயே எப்போதும் சென்று கொண்டிருப்பார். அனுமன் விபீஷணன் இவர்களின் உரையாடல். இராமாயணத்தில் வரும் வானரர்கள் குரங்குகளாக பிறந்தார்கள். ஆயினும் அவர்கள் பணிவுள்ள ஊழியராக கடவுளுக்கு சேவை செய்தனர். இறைவனை தரிசிக்கும் பேறு பெற்றதால் பிறப்பு இறப்பு சுழலிலிருந்து விடுதலை பெற்றனர். மனிதர்கள் வானரர்களுக்கு தாழ்ந்தவர் அல்லர். பின்னர் அவர்கள் ஏன் கடவுளை வழிபடுவதிலும் தியானத்திலும் வாழ்க்கையை கழிப்பதில்லை? கடவுளை நினைத்திருந்தால் மட்டும் போதாது. உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தெய்வீக காரியங்களில் ஈடுபடுத்த வேண்டும். அனுமானும் விபீஷணனும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். ஒரு நாள் விபீஷணன் மிகுந்த மனத்துன்பத்துடன் ஹனுமானை நெருங்கி அவனிடம் கூறினான், ஹனுமான், நீ எத்தகைய பேறு பெற்றவன்! நீ இடைவிடாது ராம நாமத்தை கூறி ஸ்ரீராமனின் அருளை பெற்றிருக்கிறாய். நானும் தான் ஸ்ரீராமனின் நாமத்தை இடைவிடாது கூறி வருகிறேன். இருந்தாலும் ஸ்ரீராமனின் தரிசனத்தை பெறும் பேறு கூட எனக்கு கிடைக்கவில்லையே. ஹனுமான் அதன் காரணத்தை விளக்கி கூறினான். ராமநாம ஸ்மரணம் செய்வது சரியே. ஆனால் ஸ்ரீராமரது காரியங்களில் ஏதாவது பங்கெடுத்து கொண்டீர்களா? அவ்வாறு அவருக்கு சேவை செய்யாமல் ராமரது அருளை எவ்வாறு பெற முடியும்? பத்து மாதங்களாக சீதாதேவி இலங்கையில் இருந்தார். ஒரு நாளாவது அவளை பார்க்கச் சென்று அவள் துன்பத்தை குறைக்க முயற்சி செய்தீர்களா? அவளை சந்தித்து ஒரு முறையாவது தரிசித்தீர்களா? ஏதாவது ஒரு வகையில் அவளது மன வேதனையை குறைக்க வழி செய்தீர்களா? இவற்றில் ஏதாவது ஒன்று செய்தால் அது ஸ்ரீராமனுக்கு செய்யும் சேவையாகும். உங்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பை நழுவ விட்டீர்கள். என்னை பொறுத்தவரையில் நான் எனது வாழ்க்கையையே ஸ்ரீராமனுக்கு அர்ப்பணம் செய்து ராம நாமத்தை வாயினால் கூறி ராம காரியத்தை கரங்களினால் செய்து வருகிறேன். ஸ்ரீராமனின் இரு பக்தர்களுக்கிடையே நடந்த இந்த உரையாடலை வர்ணிக்கும் போது சுவாமி முடிவுரையில் ராமன் இதயத்தில் காம், காரியம் கைகளிலே, தில்மே ராம், ஹாத்மே காம் இந்த இரு கோட்பாடுகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை நிறைவு பெற்றதாகும் என்றார். பகவான் பாபா ஒருமுறை கூறினார், நீ செய்யும் சேவை பிறருக்காகவே அல்ல. பிறரிடம் இருக்கும் கடவுள் உங்களிடம் இருப்பதால் அவர்களுக்கு செய்ததெல்லாம் உங்களுக்கே செய்து கொள்வதாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரம புப்போட்டு.